அப்புறம் இப்போ தான் டீலர்கிட்ட ஃப்ளாட்ஸ் ரேட்டை பற்றிலாம் விசாரித்து முடித்தேன். உங்ககிட்ட சொல்லிட்டு போகலான்னு தான் வெயிட் பண்ணுறேன். இனிமேல் தான் கேப் புக் பண்ணணும். தர்ஷினி சொல்லி கொண்டு இருக்கும் போதே அவனுடைய பிஏ நிகிதாவும் அங்கு வந்தாள். சார், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஷோரூம்லேருந்து கால் பண்ணாங்க. நீங்கள் புக் பண்ண அந்த பிராண்ட் நியூ ஸ்போர்ட்ஸ் காரை டெலிவரி பண்ண அட்ரஸ் கேட்டாங்க. நான் இங்கேயே கொண்டு வர சொல்லிட்டேன் என்றாள். வாவ் பாஸ், புது காரா? நான் கூட நினச்சேன் இன்னும் ஏன் இந்த ஸ்கூட்டர்லேயே சுற்றிட்டு இருக்கீங்கன்னு. தர்ஷினி சந்தோஷமாக கைத்தட்டினாள். மூவரும் பேசிக்கொண்டே வெளியே வர பில்டிங் வாசலில் அந்த கார் புது பெயிண்டிங் பளபளப்புடன் நின்றது. ஓகே சார், ஆஃபீஸில் ஒர்க் இருக்கு, நான் கிளம்புறேன் என்று கூறிவிட்டு நிக்கிதா விடைபெற்று செல்ல ஹரீஷும் தர்ஷினியும் மட்டும் பாக்கியிருந்தார்கள். தர்ஷினி, அதான் கார் வந்துருச்சே, நானே உன்னை ட்ராப் பண்ணுறேன், எங்கே போகணும்னு சொல்லு ஹரீஷ் கேட்க தர்ஷினி அவனை திகைப்புடன் பார்த்தாள். இவ்வளவு நாள் அவனை தான் எவ்வளவு மோசமாக அவமானப்படுத்தினோம் என்பதெல்லாம் ஞாபகம் வர, சாரி பாஸ், நான் உங்ககிட்ட அப்படியெல்லாம் நடந்திருக்கக்கூடாது. இன்னைக்கு அந்த நவீன் பேசினதெல்லாம் கேட்கும்போது தான் நான் எவ்வளோ தப்பாக இருந்திருக்கேன்னு எனக்கே புரிஞ்சது என்று வருத்தத்துடன் சொன்னாள். அவளை பார்த்து சிரித்த ஹரீஷ், அதெல்லாம் முடிஞ்சு போன கதை தர்ஷினி. ஆக்சுவலாக எப்போவுமே உன் மேலே எனக்கு பெருசாக எந்த கோவமே இருந்ததில்லை. ஒரு தங்கச்சி கூட சண்டை போட்டு விளையாடுற மாதிரி தான் இருக்கும். ஸோ don't worry என்றான். பிறகு ஏதோ யோசித்தவன், அப்புறம் நீ எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணணும் என்று கேட்டான். என்ன ஹரீஷ், சொல்லுங்க. அன்னைக்கு நீங்கள் சொன்னதுனால தான் என் ஹஸ்பண்டை வேலையை விட்டு தூக்காமல் இருந்தாங்க. அந்த நன்றி கடன் எனக்கு எப்பவுமே இருக்குது. நீங்கள் என்ன ஹெல்ப் கேட்டாலும் நான் கண்டிப்பாக செய்கிறேன். வேகமாக பதில் சொன்னாள் தர்ஷினி. ஒரு நிமிடம் ஆழ்ந்த யோசனையில் இருந்த ஹரிஷ், உங்ககிட்ட முன்னாடியே சொன்னதுதான் தர்ஷினி, நான் யாருங்கிற உண்மையை இப்போதைக்கு யார்கிட்டையும் நீ சொல்லக்கூடாது. முக்கியமாக சந்தனா கிட்ட. நான் சில விஷயங்களை ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். அதெல்லாம் முடிஞ்சு சரியான நேரம் வந்த உடனே நானே அவகிட்ட சொல்லிடுறேன். அது வரைக்கும் இந்த விஷயத்தை நீயும் சீக்ரெட்டாகவே வச்சுருக்கணும். எந்த சுச்சுவேஷன்லையும் அவகிட்ட சொல்லிடக்கூடாது என தீவிரமான குரலில் சொன்னான். ஓகே பாஸ், அவள் என்னோட உயிர் தோழி தான். நான் அவகிட்ட எந்த உண்மையும் மறைச்சதில்லை. ஆனால் நீங்கள் இவ்வளோ சொல்கிறதுனால அக்செப்ட் பண்ணிக்கிறேன் என்ற தர்ஷினி, எதுக்காக இவர் சந்தனா கிட்ட எதையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறாரு? இந்த விஷயம் தெரிஞ்சால் அவர் ரொம்ப சந்தோஷப்படுவா தானே? சரி, அவருக்கு ஏதோ நியாயமான ரீசன் இருக்கும்னு நினைக்கிறேன். அவராக சொல்கிற வரைக்கும் நாம் இந்த விஷயத்தை சந்தனா கிட்ட சொல்ல வேண்டாம் என தன் மனதிற்குள் நினைத்து கொண்டாள். அப்படின்னா இனிமே சந்தனா கிட்ட என்னை டிவோர்ஸ் பண்ண சொல்லி அட்வைஸ் பண்ண மாட்டே தானே? ஹரிஷ் ஒரு கிண்டலான குரலில் கேட்க, ஐயோ பாஸ், அப்போ கதையே வேற. உங்களை ஒரு லூசர்னு நினச்சேன். ஸோ என் ஃப்ரெண்டோட லைஃப் ஸ்பாயில் ஆயிடுச்சேங்கிற கவலையில் அப்படிலாம் பேசினேன். இப்போ தான் நீங்கள் யாருன்னு தெரிஞ்சிருச்சே. உங்களை விடவா அவளுக்கு ஒரு பெஸ்ட் ஹஸ்பண்ட் கிடச்சிட போகிறாரு. அதனால் நீங்கள் தாராளமாக என்னை நம்பலாம். என்ன நடந்தாலும் இனி நான் உங்கள் சைடு தான். தர்ஷினி அவசரமாக பதில் கூறினாள். Thanks Dharshini. இனிமே நீ சந்தனாவுக்கு மட்டும் இல்லை, எனக்கும் ஃப்ரெண்டு தான். அதற்குள் சர் என்று ஒரு கார் அவர்களை இடிப்பது போல வர ஹரீஷின் பார்வை கூர்மையானது. அவன் இன்னும் வேகமாக தன்னுடைய காரை விலக்கி ஓட்டினான். அப்போது கரெக்டாக சிக்னல் விழ அந்த காரும் ஹரீஷ் காரின் பக்கத்திலேயே வந்து நின்றது. உள்ளே இருந்தவனை பார்த்த ஹரீஷ், அடச்சே, இந்த காமெடி பீஸா? நான் கூட என்னமோ நினச்சிட்டேன் என்று எரிச்சலுடன் முணுமுணுத்தான். அதற்குள், டே ஹரீஷ், நீதானா அது? ஆமா, நீ எப்படி இந்த மாதிரி ஒரு கார்ல? சந்தனா வீட்டை விட்டு துரத்தி விட்டதும் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் டிரைவரா வேலைக்கு சேர்ந்துட்டியா என்ன என்று நக்கலாக ஒரு குரல் ஒலிக்க திடுக்கிட்ட தர்ஷினி அது யார் என்ற கேள்வியுடன் திரும்பி பார்த்தாள். அங்கே பக்கத்துக்காரின் டிரைவர் சீட்டில் கார்த்திக் உட்கார்ந்திருந்தான். அவனுடைய முகத்தில் ஒரு ஏளனம் தெரிந்தது. நீ கூட தான் கார் ஓட்டிகிட்டு இருக்க, அப்ப நீயும் டிரைவர் வேலைக்கு சேர்ந்துட்டியா என்ன? பதிலுக்கு கிண்டலாக கேட்ட ஹரிஷ் அவனை கண்டுகொள்ளாமல் ரோட்டின் மீது கவனத்தை வைத்தான். சட்டென்று அவன் அப்படி பதிலடி கொடுப்பான் என்று எதிர்பார்க்காத கார்த்திக் திகைத்து போனான். ஏய், என்ன புதுசா வாயெல்லாம் நீளுது? அன்னைக்கு பார்ட்டியில ஏதோ பண்ணி என் ஆளையே எனக்கு எதிராக திருப்பி விட்டுட்ட, அந்த தைரியத்தில் பேசுறியா? கார்த்திக் கோபமாக கத்த சுற்றிலும் நின்றிருந்த கூட்டம் திரும்பி பார்த்தது. உன்கிட்ட பேசுறதுக்கு தனியா தைரியம் வேற வரணுமா? அலட்சியமாக பதில் சொன்ன ஹரிஷ் அவன் முகத்தை திரும்பி கூட பார்க்கவில்லை. ஹரீஷுடைய இந்த ஆட்டிடியூட் கார்த்திக்கிற்கு ரொம்பவே புதிதாக இருந்தது. அவன் எப்போதுமே கார்த்திக்கை எதிர்த்து பேசுவான். ஆனால் இந்த அளவுக்கு கம்பீரமாக ஹரீஷை இப்போதுதான் அவன் முதல் முறையாக பார்க்கிறான். அன்றைக்கு வந்த நீரஜும் ஹரீஷ் யார் என்று சொல்லாததால் அவனுக்கு இன்னும் ஹரீஷின் உண்மையான ஐடென்டிட்டி தெரியவில்லை. ஹரீஷின் பக்கத்தில் உட்கார்ந்திருந்த தர்ஷினியை பார்த்த கார்த்திக் ஒரு மாதிரி கேவலமாகச் சிரித்தான். ஹரீஷை பழிவாங்க ஒரு சந்தர்ப்பம் கிடைத்து விட்டதாக நினைத்தவன், ஆமா இது யாரு புதுசா? நீ வீட்டை விட்டு வெளியே போய் 1 வீக் கூட ஆகல, அதுக்குள்ள புது ஆளை பிடிச்சிட்டியா என்றான். தேவையில்லாம ஒரு பொண்ணை இதில் இழுக்காத, அழுத்தமான குரலில் சொன்னபடி திரும்பி அவனை முறைத்த ஹரிஷின் பார்வையில் தீ பொறி பறந்தது. பாரா, ஐயாவுக்கு ரோஷம்லாம் வருது. அதுவும் இந்த தடவை கொஞ்சம் வெயிட்டான பார்ட்டி போல. இந்த ஸ்போர்ட்ஸ் கார் கூட அந்த பொண்ணோட தானா? லாஸ்ட் 2 இயர்ஸாக சந்தனா உன்னை பார்த்துக்கிட்டா, இப்போ இந்த பொண்ணா? ஆனாலும் உனக்கு எங்கேயோ ஒரு மச்சம் இருக்குடா, உனக்குன்னே வந்து மாற்றாளுங்க, நமக்கெல்லாம் அந்த கொடுப்பனை இல்லை சொன்ன கார்த்திக்கின் குரலில் பொறாமை அப்பட்டமாக தெரிந்தது. தர்ஷினியின் அழகு அவன் கண்ணை உறுத்தியது. அவன் பேச்சை கேட்ட ஹரீஷின் முகம் இறுகியது. ஆரம்பத்தில் பொறுமையாக இருந்த ஹரீஷுக்கு நேரம் போக போக எரிச்சல் அதிகமானது. இன்னும் சிக்னல் போடாமல் இருக்க பல்லை கடித்தவன், இங்க பாரு கார்த்திக், இதோட நிறுத்திக்க, அதுதான் உனக்கு நல்லது. ஏதோ சிக்னலில் நின்றுட்டு இருக்கிறதுனால நானும் பொறுமையா இருக்கேன், அதுக்காக நீ பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இருக்க நான் பழைய ஹரீஷ் கிடையாது என்று சொல்ல அந்த மரமண்டை கார்த்திக்கு அப்போதும் புரியவில்லை. என்னடா உன் பேச்செல்லாம் ஒரு தினுசா இருக்கு, என்னால் கார்ல இருந்து இறங்கி வர முடியாதுங்கிற தைரியத்தில் பேசிட்டு இருக்கியா என்றவன் அதோடு நிறுத்தாமல், ஆமா உன் பக்கத்தில் இருக்கிற ஃபிகரை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன், ஹே ஸ்வீட்டி, எப்படி இவனை மாதிரி ஆளெல்லாம் காரில் ஏத்துன என கார்த்திக் மறுபடியும் நக்கலாக பேச ஆரம்பித்தான். உனக்கு வாயில பதில் சொன்னா புரியாது என்ற ஹரிஷ் திரும்பி தர்ஷினியை பார்த்து, அதான் சார் கேட்குறாருல, அவன் ரொம்ப பெரிய ஆள் வேற, ஸோ நீ இறங்கி போய் அவர் கேட்குற கேள்விக்கு கரெக்டாக மரியாதையோட பதில் சொல்லிட்டு வா என ஹரிஷ் அந்த மரியாதை என்ற வார்த்தைக்கு அழுத்தம் கொடுத்து சொல்ல அதிலிருந்த உள்ளர்த்தத்தை தர்ஷினி புரிந்து கொண்டாள். அவ்வளவு நேரமும் ஹரிஷ் பதில் சொல்லி கொண்டிருந்ததால் அமைதியாக இருந்தவள் வேகமாக இறங்கி கார்த்திக்கின் கார் பக்கத்தில் போனாள். அவள் எதற்காக வருகிறாள் என்று தெரியாமல் கார்த்திக் பார்த்து கொண்டிருக்க அவன் பக்கத்தில் போன தர்ஷினி திரும்பி ஹரிஷை ஒரு முறை பார்த்தாள். ஹரிஷ் செய் என்பது போல கண்ணசைக்க அதன் பிறகு கொஞ்சம் கூட யோசிக்காமல் அவள் கார்த்திக்கை ஓங்கி அறைந்திருந்தாள். பார்க்க லீன் பாடியாக இருந்தாலும் அவளுடைய அடி நல்ல ஃபோர்ஸுடன் தான் இருந்தது. கார்த்திக்கின் கன்னத்தில் அறை விழுந்த சத்தம் ஹரிஷின் காதுகளில் எதிரொலிக்க அவன் முகத்தில் ஒரு புன்னகை தோன்றியது. தர்ஷினி திடீரென்று வந்து அடித்ததை பார்த்து கார்த்திக்கின் பக்கத்தில் இருந்த பெண்ணும் ஷாக்கானாள். ஏய், என்ன பண்ணி வச்சிருக்க? இவர் யார் தெரியுமா? ஏஜே கம்பெனியோட முக்கியமான டைரக்டர். அந்த பெண் தர்ஷினியை பயமுறுத்தும் நோக்கத்துடன் சொன்னாள். யாரா இருந்தா என்ன, அவனுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு பொண்ணை பத்தி தப்பா பேசினா இதுதான் பதிலுக்கு கிடைக்கும். காரில் உட்கார்ந்திருந்த ஹரிஷ் அலட்சியமாக பதில் சொல்ல தர்ஷினியும் அதை ஆமோதிப்பது போல தலையசைத்தாள். என்னையவே அடிச்சிட்டியா? உன்னை என்ன செய்யறேன்னு மட்டும் பாரு. கார்த்திக் எரியும் கன்னத்தில் கை வைத்தபடி கோபத்துடன் சொன்னான். பார்க்க ரிச்சாக ஸ்டைலிஷாக இருந்த தர்ஷினி இப்படி ஒரு ரக்கட் கேர்ளாக இருப்பாள் என்று அவன் சுத்தமாக எதிர்பார்க்கவில்லை. அவனை பார்த்து கிண்டலாக சிரித்த தர்ஷினி, டேய் டயலாக்கா மாத்துங்கடா, இன்னும் எத்தனை வருஷத்துக்கு இதையே சொல்லிட்டு இருப்பீங்க? எங்கள் பாஸோட கம்பேர் பண்ணும்போது நீ எல்லாம் ஒன்றுமே இல்லை என்றவள், என்ன பாஸ் நான் சொல்கிறது சரிதானே? திரும்பி ஹரிஷை பார்த்து கேட்டாள். ஹரிஷ் கட்டை விரலை உயர்த்தி காட்டி சிரிக்க தர்ஷினிக்கு தைரியம் ஜாஸ்தியானது. ராஜேஸ்வரன் குடும்பத்துடைய முக்கியமான வாரிசே தனக்கு சப்போர்ட்டாக இருக்கும்போது கார்த்திக் மாதிரியான சுண்டலிகளை பார்த்து அவள் ஏன் பயப்படப் போகிறாள்? என்னது பாஸா? நம்ப முடியாமல் கேட்ட கார்த்திக்கிற்கு அவள் அடித்ததை விட இப்போதுதான் அதிர்ச்சி அதிகமாக இருந்தது. ஆனால் அவனுடைய கேள்வியை கண்டுகொள்ளாத தர்ஷினி மீண்டும் ஹரீஷுடைய காரில் வந்து ஏற அப்போது சரியாக கிரீன் சிக்னலும் விழுந்தது. கார்த்திக்கை திரும்பி ஒரு பார்வை பார்த்த ஹரிஷ் தன் ஷர்ட்டில் மாட்டியிருந்த பிராண்டட் கூலிங் கிளாஸை எடுத்து ஸ்டைலாக போட்டபடி காரை ஸ்டார்ட் செய்து அங்கிருந்து கிளம்பினான். அதற்கு நேர்மாறாக தன் காரை கூட ஸ்டார்ட் செய்ய மறந்து போய் கார்த்திக் அப்படியே உறைந்து போய் உட்கார்ந்திருந்தான். ஹரீஷுடைய அந்த கடைசி பார்வையும் அவன் ஸ்டைலாக கூலிங் கிளாஸை மாட்டியபடி ஸ்லோ மோஷனில் அந்த கார் நகர்ந்த விதமும் ஒரு மாஸ் ஹீரோவை பார்ப்பது போல இருந்தது. இப்படி ஒரு ஹரீஷை அவன் சத்தியமாக இதற்கு முன் பார்த்ததே இல்லை. அவன் திகைப்பில் ஆழ்ந்திருக்க பின்னால் இருந்து விடாமல் அடித்த ஹாரன் சத்தங்கள் தான் அவனை சுயநினைவுக்கு கொண்டு வந்தது. கார்த்திக், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பின்னாடி எல்லாரும் ஹார்ன் அடிச்சிட்டு இருக்காங்க, முதல்ல கார் எடுங்க. அந்த பெண்ணும் எரிச்சலுடன் சொல்ல கார்த்திக்கின் முகம் அவமானத்தில் சுருங்கியது. அப்போதும் அவனால் ஹரிஷ் உண்மையிலேயே பெரிய பணக்காரனாக இருப்பான் என்று யோசிக்க முடியவில்லை. அந்த பொண்ணு அவனை பாஸ்னு கூப்பிட்டா அப்படின்னா அவன் ஓட்டிட்டு வந்த கார் யாரோட தான் இருக்கும்? ஒருவேளை இந்த காரை சந்தனா தான் இவனுக்கு வாங்கி கொடுத்துருப்பாளோ? இதை வாங்கி கொடுக்குற அளவுக்கு அவளுக்கு ஏது காசு? நம்ம ஃபேமிலி பிஸ்னஸ் எதுல இருந்தாவது எடுத்திருப்பாளோ என்று யோசித்தவனுக்கு தியான மீடியாவில் அவளுக்கு கொடுக்கப்படும் முக்கியத்துவம் ஞாபகத்திற்கு வந்தது. நமக்கு தெரியாம ஏதோ ஒன்று நடக்குது, என்னன்னு கவனிக்கணும் என முடிவெடுத்தவன் தர்ஷினியிடம் அரை வாங்கிய கன்னத்தை தடவியபடியே அவசரமாக காரை எடுத்தான். அவனுடைய பக்கத்தில் இருந்த பெண் இப்போது அவனை பார்த்த பார்வையில் ஒரு மாற்றம் தெரிந்தது. அதே நேரத்தில் ஹரீஷின் அந்த ஸ்டைலான ஆட்டிடியூடை பார்த்த தர்ஷினியுமே வாவ் என்றபடி வாயை பிளந்தாள். இதுவரை அவள் பார்த்த ஹரீஷ் எத்தனை அவமானப்படுத்தினாலும் பதில் பேசாமல் அமைதியாக இருப்பான். ஆனால் இப்போது கார்த்திக் பேசியதற்கு தன்னை வைத்து அவன் பதிலடி கொடுத்த விதம் ஒரு வகையில் தர்ஷினிக்குமே திகைப்பாகத்தான் இருந்தது. இதுவரை அவள் பார்த்த ஹரீஷோடு இன்று அவள் பார்க்கும் ஹரீஷை ஒப்பிடும்போது அவன் அப்படியே வேறொருவனாக தெரிந்தான். இதுதான் ஹரீஷோட உண்மையான முகம் போல. அப்புறம் ஏன் இவ்வளோ நாளாக அப்படி நடிச்சுக்கிட்டு இருந்தாரு? அது தெரியாம இத்தனை நாளாக நாம வேற ஏதேதோ பேசி வச்சிருக்கோம். நல்ல வேளை ஏதோ பெரிய மனசு பண்ணி அதெல்லாம் மன்னிச்சிட்டாரு என்று அந்த நேரத்திலும் தனக்குள் நிம்மதியாக உணர்ந்தாள். தர்ஷினியை டிராப் செய்துவிட்டு தன்னுடைய ஆபீஸிற்கு வந்த ஹரிஷ் சீட்டில் சாய்ந்து கண்ணை மூடினான். காலையிலிருந்து நடந்ததெல்லாம் அவன் கண்முன்னால் ஓடியது. இந்த அனுராதா பாட்டியும் திலகா அத்தையும் சந்தனா விஷயத்தில் எனக்கு எதிராக ஏதோ பிளான் பண்ணுறாங்கன்னு நல்லா தெரியுது. ஸோ கூடிய சீக்கிரம் நம்ம நினச்ச வேலைகளை ஆரம்பிச்சிடணும் என்று நினைத்தவன் சந்தனாவுக்கு ஃபோன் செய்தான். ஹலோ ஹரி. சந்தனாவின் ஸ்வீட்டான வாய்ஸ் கேட்டதும் ஹரிஷின் முகத்தில் அவ்வளவு நேரம் இருந்த இறுக்கம் மறைந்தது. இல்லை, எமர்ஜென்சின்னு கிளம்பி போனியே, அதான் கால் பண்ணேன், மென்மையான குரலில் கேட்டான். அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை ஹரி, சின்ன இஷ்யூ தான், சால்வ் பண்ணிட்டேன். அப்புறம் நானே உனக்கு கால் பண்ணணும்னு நினச்சேன். நீ எப்படி திடீர்னு அங்கே வந்த? ஏதோ ஃப்ளாட் வாங்கணும்னு கேட்டேன்னு அந்த ஏஜென்ட் சொன்னாங்க. என்ன நடக்குது ஹரி? அவள் கேள்வி மேல் கேள்வி கேட்க ஹரிஷ் ஒரு நிமிடம் என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் முழித்தான். திடீரென்று மூளைக்குள் பல்ப் எரிய, நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல பேபி, வேலை தேட போறேன்னு. நான் ஆசைப்பட்ட மாதிரியே ஒரு வேலை அமைஞ்சிருச்சு. என்னோட புது பாஸுக்கு தான் அங்கே ஃப்ளாட் பார்க்க வந்தேன். சரளமாக பொய் சொன்னான். ஒரு நிமிடம் மறுமுனையில் பேச்சே வராமல் அமைதியாக இருக்க, என்ன எதுவுமே பேச மாட்டேங்கிறா? ஒருவேளை நாம பொய் சொல்றோன்னு கண்டுபிடிச்சிட்டாலோ? ஹரீஷுக்கு பதட்டமாக இருந்தது. சந்தனா, என்னாச்சு? ஹரீஷ் தயக்கத்துடன் கேட்டான். இல்லை, நிஜமாவே உனக்கு வேலை கிடைச்சிருச்சா ஹரி? என்றவளின் குரல் உடைந்திருந்தது. எனக்கு இப்போ எவ்வளோ நிம்மதியாக இருக்குன்னு தெரியுமா? இனி யாரும் என் முன்னாடி உன்னை இன்சல்ட் பண்ணி பேச முடியாது. எனக்கு அது போதும் என்றாள். அவள் கண் கலங்குகிறாள் என்பது ஹரிஷுக்கு புரிய, are you crying baby? அவன் தவிப்புடன் கேட்க அந்த பக்கம் லேசான விசும்பல் சத்தம்தான் பதிலாக வந்தது. இல்லை ஹரி, இது சோகத்தில் வர கண்ணீர் இல்லை, சந்தோஷத்தில் வர்றது.
எனக்கு என்னமோ இனிமே எல்லாமே நமக்கு நல்லா தான் நடக்கும்னு தோணுது என்றவளை நினைக்கையில் ஹரிஷுக்கு பெருமையாக இருந்தது. இதற்கும் அவன் என்ன வேலை பார்க்கிறான், எவ்வளவு சம்பளம் என்று அவள் ஒரு வார்த்தை கூட கேட்கவில்லை. சரி, நீ வேற இப்பதான் வேலையில் ஜாயின் பண்ணியிருக்க, ஒர்க்கிங் டைமில் ஃபோன் பேசிகிட்டு இருந்தா பார்க்குறவங்க தப்பாக நினைப்பாங்க, நாம் ஈவினிங் ஃப்ரீயாக பேசலாம் சொல்லிவிட்டு சந்தனா ஃபோனை வைத்து விட்டாள். ஆனால் ஹரிஷ் தான் ஃபோனை காதிலிருந்து எடுக்கும் சிந்தனை கூட இல்லாமல் அப்படியே உட்கார்ந்திருந்தான். என் மேலே உனக்கு அவ்வளோ நம்பிக்கையா பேபி? ஆனால் அந்த நம்பிக்கையை காப்பாற்றுற மாதிரி நான் நடந்துக்கலையே. எவ்வளோ பெரிய விஷயத்தை நான் உன்கிட்ட மறைச்சிருக்கேன்னு தெரிஞ்சா நீ என்ன ரியாக்ட் பண்ணுவேன்னு எனக்கு தெரியல பேபி. அதை நினச்சாதான் எனக்கு பயமாக இருக்குது. அவனுக்கு சந்தனாவை நினைத்து எந்த அளவிற்கு சந்தோஷமாக இருந்ததோ அதே அளவுக்கு கவலையும் வந்தது. அப்போது யாரோ கதவை தட்டும் சத்தம் கேட்க, எஸ் கமின் என கம்பீரமான குரலில் சொன்னான். அதோடு ஒரே செகண்டில் அவன் தன்னுடைய முகத்தை மாற்றிக்கொள்ள இப்போது ஒரு பாசுக்குரிய தோரணை அவனிடம் வந்திருந்தது.
pocket fm ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிங் ஆடியோ சீரீஸை கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.